இது வந்து இது ஒரு அகில இந்திய படம், இது ஒரு உலக படம். இது வந்து இவங்க சொல்கிறாங்க, பிரியங்கா இல்லாத ஒரு பெரிய நடிகை நடித்து இருந்தால் அது வந்து மிகப்பெரிய சந்தை அது கிடச்சிருக்கும், மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். இந்த பல மொழிகள்லாம் எடுப்பாங்க, இப்போவும் எடுப்பாங்க. ஆனால் இந்த பிரியங்கா அப்படிங்கிறத சாதாரண ஒரு பெண் காவலராக அது படம் பார்க்கும்போது அது பதியும். அதுதான் ஐயா பாக்கியராஜ் அவர்கள் குறிப்பிடுறாங்க. எடுத்தோடனே ஒரு பெரிய நடிகைன்னா அது நடிகைங்கிற அந்த புகழ் வந்து அதுக்கு இடையூறு செய்யும். அது ஒரு வளர்கிற ஒரு புது பொண்ணு, பெரிய அறிமுகம் இல்லாத பொண்ணுங்கும் போது அந்த கதாபாத்திரமாகவே அது பளிச்சுன்னு பதியுது. அது ஒரு பெரிய காரணம். பிரியங்காவுடைய பங்களிப்பு மிகச்சிறப்பு, ரொம்ப அசாத்தியமானது. அவங்களுக்கு இருக்கிற வருத்தம் நியாயமானது. அதுதான் ஐயா பாக்கியராஜ் தெளிவுபடுத்திட்டாங்க. பெண் நடிகைகள் தமிழ்ல இருந்து வரணுங்கிறதில்ல, வர்றதில்லை. நமக்குள்ள ஒரு உளவியல் நோய் இருக்குது, அதை நீ தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே வந்து என்னென்னா, சினிமாக்காரனுக்கு வாழ வீடு கொடுக்க மாட்டான், ஆள நாடு கொடுப்பான். பெரிய சிக்கல் இங்கே இருக்குது. நாங்கள் பட்ட பாடெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா? என்ன வேலை பார்க்குறீங்க? உதவி இயக்குனர், வீடு கிடையாதும்பா. டைரக்டருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், நடிகனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். வாழை பொண்ணு தராதவன் ஆளை மண்ணை கொடுத்துருவான், வாழை வீட்டை தராதவன் ஆள்றதுக்கு நாட்டை கொடுத்துருவான். ஒரு கேடுகட்ட கூட்டம் என் கூட்டம் இருக்க இது. ஐயோ ஐயோ ஐயோ, தலைவரை எங்கே தேடுவாங்கிறீங்க? திரையரங்கில் தான். எல்லாருமே பேசுகிறாங்க, தொலைக்காட்சியில் எல்லாருமே பேசுகிறாங்க. ரஜினிகாந்த் அவர்களை ரஜினிகாந்த்னே சொல்றதில்ல. தலைவர் படத்தில் நடிச்சிருக்கீங்க, தலைவர் பார்த்துட்டீங்களா? தலைவர்னா யாருன்னு தெரியாத கூட்டத்தை வச்சுட்டு எப்படி நீ வாழ வைப்ப? தலைவர்னா யாரு? சினிமாவில் நடிக்கிறவன் நடிகன், அவன் தலைவன் இல்லை. நீ தலைவன் இல்லை. ரஜினிகாந்தே உனக்கு தலைவன்னா பிரபாகரன் யாரு, காமராஜ் யாரு, கக்கன் யாரு, ஜீவானந்தா யாரு, சிங்காரவேலர் யாரு, அயோத்திதாசர் யாரு, ரெட்டமலை சீனிவாசன் யாரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், இவரெல்லாம் யாரு? பேர் என்ன? இவங்களுக்கெல்லாம் பேர் என்ன? என்ன சமூக விரோதியா? இல்ல நகர்ப்புற நக்சல்களா? ஆன்டி இந்தியன்ஸா? என்ன கதை இதெல்லாம்? யாரு பேர் என்ன? தலைவன் என்பவன் தன்னையே தண்ணீரில் கரைத்து சுவையை கூட்டும் உப்பை போல இருக்கணும். தலைவன் என்பவன் தன்னையே எரித்து உருக்கி கொண்டு உலகத்திற்கு ஒளியை கொடுக்கிற மெழுகுவர்த்திகளா இருக்கணும். மெழுகுவர்த்தி அவன் தான் தலைவன். தலைவன் என்பவன் எது ஒன்றையும் இழக்க தயாராக இல்லாதவன். தலைமை ஏற்கிற தகுதியை பெறமாட்டான். தூக்கத்தை தொலைக்கணும், துன்பம் தாங்கணும், விமர்சனம் தாங்கணும். தலைவன் என்பவன் என் அன்பு பெற்றோர்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, தலையில் கிரீடம் சுமப்பவன் அல்ல, தழும்புகளை தாங்குபவன் தான் தலைவன்.
தலைவன் என்பவன் அடக்கி ஆள்பவன் அல்ல, அனைவரையும் அரவணைத்து வாழ்பவன் தான் தலைவன். நீங்க ஏதோ தலைவன் ரெண்டு படத்துல வந்து அப்படி அப்படி சுண்டி விட்டு அப்படி பேசிட்டோம்னா தலைவர்னா இந்த கூட்டத்தை திருத்துறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம் ராஜா, ரொம்ப கஷ்டம். அப்படின்னா இதெல்லாம் தலைவன்னா தான் பெற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு அலைந்த தலைவர்களுக்கெல்லாம் பெற்ற பிள்ளையெல்லாம் தாய் நிலத்தின் விடுதலைக்காக பலியிட்ட தலைவன் பிரபாகரனுக்கு பேர் என்ன? 6 படை கட்டி, என் பாட்டை முருகனுக்கு கூட 6 படை வீடுதான், 6 படை கொண்ட நாடு கட்டி தமிழ் பேரினத்திற்கு தனியாக ஒரு தேசம் அடையணும். ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும், அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலை அடையும். அதுவும் சமூக விடுதலை, வர்க்க விடுதலை, பெண்ணிய விடுதலை, பொருளாதார விடுதலை, அரசியல் விடுதலை, இத்தனை விடுதலையும் அடையணும். அப்பதான் ஒரு இன விடுதலை அடையும். இதை உணர்ந்து புரிந்து தெளிந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கிற தன் தாய் நிலத்திற்காக, தன் தமிழ் தேசியத்திற்காக ஒரு தேசம் படைக்க களத்தில் நின்ற புரட்சியாளன் அவன் தலைவன் இல்லையா? யார் தலைவன்? யார் தலைவன்? உதட்டுக்கு முன்பு உயிரை உருக்கி ஒரு குப்பிக்கல் கட்டி கொண்டு சைனைடு விஷமாக கழுத்துக்கு முன்னாடி தொங்க போட்டு நின்ன அவன் இல்லையா தலைவன்? தலைவன்னா என்ன உனக்கு தெரியுது? யார் வந்தாலும் தலைவனா? கொடுமையா இருக்கு. தொலைக்காட்சி திருப்ப முடியல. தலைவர் படத்துல தலைவர் கதையை கேட்டு எப்படி ஐயோ அப்படி சொல்லிட்டாரு. எனக்கு என்ன பண்றதுனே புரியல. ஒன்னும் அவங்கள சாகடிக்கணும், இல்ல நாம செத்துறணும். இந்த ஒரு இது இல்லையா, ஒரு இது இல்லையா? பாராட்டுங்க, நல்லா நடிச்சிருக்காரு, அருமையா இருக்கு படம், அவ்வளவுதானே சொல்லணும், அவ்வளவுதானே சொல்லணும். எவ்வளவு வலிக்கும் இந்த மாதிரி பார்க்கும்போது, எவ்வளவு வலிக்கும், எவ்வளவு வலிக்கும். ஒரு தடவை சொல்றாரா என் படத்துக்கு பால் ஊத்தாதீங்கன்னு? ஒரு தடவை சொல்றாரா? ஒரு தடவை. எத்தனை ரசிகர்கள் வச்சிருக்கேங்கிறீங்க? கோடிக்கணக்கான ரசிகர்கள் வச்சிருக்கோம். ஒரே நாள்ல முதலமைச்சர் ஆயிருவான். ஒரு மரக்கண்டு நட்டு தண்ணி ஊத்தல, எனக்கு பால் ஊத்துற நேரத்துக்கு ஒரு மரக்கண்டு நட்டு தண்ணி ஊத்துங்கன்னு சொல்லல. என் மண்ணை நேசிக்காதவங்களுக்கு மண்ணை ஆள்கிற உரிமை தகுதி எப்படி வரும்? எப்படி வரும்? சுற்றுச்சூழல் பாதிக்குங்கிறதான், புவி வெப்பமாகுதுங்கிறான், அங்க ஓசோன்ல ஓட்ட விழுந்துருச்சுங்கிறான், மழை நீர் இல்லைங்கிறான், குடிநீர் உள்ள பூமிக்குள்ள நீர் இல்லைங்கிறான். இதை பத்தி கவலை எல்லாம் வசூல் கவலை தான் இருக்கு. 2020 நிலத்தடி நீர் ஒரு சொட்டு இருக்காதுங்கிறான் நிதி ஆயோக் சொல்லுது. கவலை யார் கவலை இருக்கு? நீரற்ற நகரம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? சக மனிதனை கடிச்சு ரத்தம் குடிப்பீங்களா? யார் அதை பத்தி கவலைப்பட போறா? அதை பத்தி யார் கவலை இருக்கும்? மண்ணை பேரன்பு கொண்டு மண்ணையும் மக்களையும் நேசிப்பவங்க தான் கவலை இருக்கும், கோபம் வரும். என்ன கேட்கிறானே, எதுக்கு கோவப்படுறேன்னா, கோவப்படலைன்னா கோடம்பாக்கத்தில் இருந்திருப்பேன், ஏன் இந்த வேலையை பார்க்க வரேன்? பாரதி சொல்றான், ரவுத்திரம் பழகுங்கிறான். அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் நீ கோவப்படுவாயானால் நீயும் என் தோழனேங்கிறான் சேகுவேரா. அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் எவன் ஒருவன் எதிர்த்து நின்று போராடுகிறானோ அவன் தான் உண்மையான ஜிகாத்துங்கிறார், புனித போராளி என்கிறார் நபிகள் நாயகம். எதை நாங்க கேட்கறது ஏற்கிறது?